மேஷராசில் குரு பகவான் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கும்போது அவர் கொடுக்கும் பலன்கள். நீங்கள் உண்மையானவர், கம்பீரமாக பேசக்கூடியவர், தந்தையை அதிகம் நேசிப்பவர். உங்கள் சிறந்த குணநலங்களுக்காக எல்லோராலும் மதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு ஒரு திருமணத்திற்கு அதிகமான விவாகங்கள் உண்டு. ஒரு தொழிற்சாலையின் தலைவராகவோ அல்லது பெரும் நிதி நிறுவனத்தின் மேலாளராகவோ இருப்பீர்கள். உங்கள் தேக நலனை பேணி பாதுகாக்க வேண்டும். மேஷராசில் குரு பகவான் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கும்போது அவர் கொடுக்கும் பலன்கள். பெரிய குடும்பம், பேரன் பேத்திகள் நிறைந்த சந்தோஷமான குடும்பமாகும். செல்வந்தராகவும் ஆன்மீகவாதியாகவும் இருப்பீர்கள். பெரிய எஸ்டேட், பண்ணை வீடு அல்லது கேளிக்கை ஸ்தலங்கள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். இல்லையேல் குற்றவாளிகளை பிடிப்பதில் சூரர்களாக இருப்பீர்கள். சுமாராக நீண்ட ஆயுள் உண்டு. 55 வயதுக்கு மேல் வாழ்வீர்கள். மேஷராசில் குரு பகவான் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கும்போது அவர் கொடுக்கும் பலன்கள். அநேக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சிறந்த விளையாட்டு வீரராக இருப்பீர்கள். ஆபத்துக்களிலிருந்து மயிரிழையில் தப்புவீர்கள். உங்கள் குடும்பம் தங்க வேலை செய்யும் தட்டர்களாக இருந்தாலும் நீங்கள் சட்டம் படித்த வக்கீல் ஆவீர்கள். போட்டித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று 32 வயதிற்குள் சிறந்த சுகமான சந்தோஷமான வாழ்வை அடைவீர்கள். மேஷராசில் குரு பகவான் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கும்போது அவர் கொடுக்கும் பலன்கள். நீங்கள் புத்திசாலி, மிகச்சிறந்த கெட்டிக்காரர், தந்திரசாலி. உங்களுடைய முக்கியமான தொழில் வேளாண்மை பொருட்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். மந்திர தந்திர சாஸ்திரங்களை நன்கு பயின்று நீங்களே சிறந்த மந்திரவதியாகி மந்திர சித்தி கூட அடைந்து விடலாம். அதை வைத்து பிறரை ஏமாற்றி சுயநலத்திற்காக பணம் பண்ணுவீர்கள். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. Rishikastro app. Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org என் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் இல் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் குரு பகவான் குணங்களைப் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் குரு பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். www.psssrf.org.in மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org. Pondicherry. உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org லும் இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் 477 504 531 558 பயன்படுத்தி அறியலாம்.